ஒரு நல்ல வாழ்க்கையை ஆண்டவர் வச்சிருந்தார். ஆமாவா? நல்ல வாழ்க்கை. இன்னும் சொல்ல போனா இவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த பட்டணம் முழுவதும் என்ன பண்ணப்படுது? அழிக்கப்பட போகிறது. சோதோம் கொமோரா பட்டணம் அது முற்றிலும் தரைமட்டமாக்கப்பட போகிறது. இவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கர்த்தர் வச்சிருந்தாரா இல்லையா? சொல்லுங்க சொல்லுங்க. இன்றைக்கு இந்த உலகம் முழுசும் அழிஞ்சாலும் உங்களுக்கு எனக்கு ஒரு நல்ல வாழ்வை ஆண்டவர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? எது நடந்தாலும் நான் அசைக்கப்படுவது இல்லை. அழிகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஆண்டவர் வந்து என்னை காப்பாத்திடுவாருங்க. காப்பாத்திடுவாரா மாட்டாரா? காப்பாத்தி இருக்கிறாரு. ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஆனா இவங்க என்ன செஞ்சிட்டாங்க? இந்த அம்மா இழந்துட்டாங்க. இந்த அம்மா மட்டுமா இழந்தாங்க? குடும்பமே சீரழிஞ்சு போச்சுங்க. தகாத உறவு. சொல்ல போனா ஏதோ ஒரு முரட்டாட்டமான குரூப்பே இதுல இருந்து வந்துருச்சு பாருங்க. ஒரு குடும்ப தலைவி சரியில்லைன்னா குடும்பம் சீரழியுமா ஆகாதா? சீரழிஞ்சு போயிடும். அதுக்கு ஆதாரம் இது. அவன் லோத்துவினுடைய மனைவி பின்னிட்டு பார்த்து என்னவா மாறினா? நீங்கள் உலகத்துக்கு என்னவா இருக்கணும்? உப்பாதான் இருக்கணும். என்னவா இருக்கக்கூடாது? பக்கத்துல ஒரு தட்டு தட்டு சொல்லுங்க, நீங்க உலகத்துக்கு உப்பா மட்டும் இருங்க, உப்பு தூணாயிராதீங்க. இன்னைக்கு வரைக்கும் நிக்குதுங்க. உப்பு கரையுமா கரையாதா சொல்லுங்க? எத்தனை மழை வந்துச்சு, இன்னைக்கும் லோத்துவின் மனைவி என்ன ஆகலை? அப்ப எவ்வளவு ஸ்ட்ராங்கு அது. உப்பா? உப்பு தூண். உப்பு தூண் கல்லை விட ஸ்ட்ராங்கா நிக்குது இன்னைக்கு. இந்த ஒரு சகோதரி ஒரு நல்ல வாழ்வு ஆண்டவர் வச்சிருந்தார். லோத்துவின் குடும்பத்தை ஆபிரகாமின் நிமித்தம் ஆண்டவர் என்ன செய்து வைத்திருந்தார்? ஏங்க, ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நபரோட சும்மா இப்படி ஒட்டிக்கிட்டு இருந்ததுக்கே ஆசீர்வாதங்க. அழைக்கப்பட்ட தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆபிரகாமோட கூட ஒட்டிக்கிட்டு சும்மா அவர் போனா இப்படி போவார், ஆடை மேய்ச்சா மேய்ப்பாரு. அவருக்கே அவ்வளவு ஆசீர்வாதம்னா இயேசுவின் சமூகத்துக்கு வந்து அவரோடு ஒட்டி இருக்கிற உங்களுக்கு எனக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வச்சிருப்பாரு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. ஆபிரகாமோட ஒட்டி இருந்த லோத்துக்கே அவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான வாழ்வு. ஆண்டவரோட ஒட்டி இருக்கிற உங்களுக்கு எனக்கும் பரலோக மேன்மையான வாழ்வு.